வணக்கம். வேர்க்கடலை. ரயில், பேருந்து பயணங்களின் போது வேர்க்கடலையை வாயில் போட்டு மென்றபடி பயணிப்பதே தனி அனுபவம்தான். இந்தியாவில் அதிகளவு மக்களால் விரும்பி உண்ணப்படும் வேர்க்கடலை உற்பத்தியில் உலகளவில் சீனாவிற்கு அடுத்து இந்தியா இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. வேர்க்கடலை உண்பதால் கருப்பை கோளாறு, இதய நோய் போன்ற பிரச்சனைகள் சரி செய்யப்படுவதுடன் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கின்றது. இதை அறிந்து கொண்ட அமெரிக்க மக்கள் தற்போது வேர்க்கடலையை அதிகம் சாப்பிடத் தொடங்கியுள்ளனர். இதனால் அமெரிக்காவில் வேர்க்கடலையின் விலை பல மடங்கு அதிகரித்துள்ளது. வேர்க்கடலை பற்றி இந்தியர்களிடம் தவறான தகவல்களை பரப்பி இந்தியாவில் வேர்க்கடலை பயன்பாட்டை குறைத்து குறைந்த விலையில் இந்தியாவிலிருந்து வாங்கி அமெரிக்காவில் விற்பனை செய்ய நினைக்கிறார்கள். இதன் ஒரு பகுதியாக வேர்க்கடலையில் இருந்து தயாரிக்கப்படும் கடலை எண்ணெயை கொழுப்பு நிறைந்தது என கூறி அதை பயன்படுத்துவதை தடுத்துவிட்டனர். வேர்க்கடலையை தினமும் முப்பது கிராம் அளவுக்கு சாப்பிட்டு வந்தால் பித்தப்பையில் கல் உருவாவதை தடுக்க முடியும். வேர்க்கடலையில் இருக்கும் பாலிஃபினால்ஸ் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. வேர்க்கடலையில் உள்ள நியாசின் மூளை வளர்ச்சி மற்றும் ஞாபக சக்தி அதிகரிக்க பெரிதும் உதவுகின்றது. வளரும் குழந்தைகள் வேர்க்கடலை சாப்பிடுவது மிகவும் அவசியம். வேர்க்கடலையில் பரிப்டோபான் என்ற அமினோ அமிலம் நிறைந்துள்ளது. இது செரட்டோனின் என்ற மூளையை உற்சாகப்படுத்தும் உயிர் வேதிப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுகிறது. செரட்டோனின் மூளை நரம்புகளை தூண்டி மன அழுத்தத்தை குறைக்கிறது. வேர்க்கடலையில் உள்ள தாமிரம் மற்றும் துத்தநாக சத்தானது நமது உடலில் தீமை செய்யும் கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகமாக்குகிறது. பாதாமை விட வேர்க்கடலையில் நன்மை செய்யும் கொழுப்பு அதிகமாக உள்ளது. பெண்களின் இயல்பான ஹார்மோன் வளர்ச்சியை நிலக்கடலை சீராக்குகிறது. இதனால் பெண்களுக்கு விரைவில் குழந்தை பேறு ஏற்படுவதுடன் மார்பக கட்டி ஏற்படுவதையும் தடுக்கிறது. பெண்களுக்கு பெரிதும் தேவையான போலிக் அமிலம், பாஸ்பரஸ், கால்சியம், பொட்டாசியம், துத்தநாகம், இரும்பு, விட்டமின்கள், குளுட்டாமிக் அமிலம் போன்றவை வேர்க்கடலையில் நிறைந்துள்ளது. இதனால் பெண்களுக்கு கருப்பை கட்டிகள், நீர்க்கட்டிகள் ஏற்படுவதை தடுக்கிறது. பாதாம், பிஸ்தா, முந்திரி பருப்பு போன்றவற்றை காட்டிலும் வேர்க்கடலையிலேயே அதிகமான சத்துக்கள் நிறைந்துள்ளது. மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.